இன்றைய மாணவ சமுதாயத்திற்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டியவர்கள் யார்? ஏன் ரோல் மாடலாக இருக்க வேண்டியவர்கள் யார்? அவர்களது தந்தையா அல்லது தாயா, இல்லை சமுதாயத்தில் உள்ளவர்களா, அல்லது என் வழி தனி வழி என்று வெற்றி நடை போடும் இளைஞர் இளைஞிகளா? யார் ரோல் மாடல் என்பதுதான் தலைப்பு.
மினாசான் ஒஹாயோ கோசைமஸ். மினாசான் ஒஹாயோ கோசைமஸ்.
இது என்ன லாங்குவேஜ்மா?
ஜப்பானிய மொழி சார்.
ஓ, ஜப்பானிய மொழியா? இதுக்கு என்ன இதுக்கு என்ன அர்த்தம்?
நான் கத்துட்டு இருக்கேன். எல்லாருக்கும் காலை வணக்கம்னு சொன்னேன்.
எத்தனை மாசத்துல கற்றுக்கிட்ட ஜப்பான் மொழி?
ஆறு மாசத்துல சார்.
ஆறு மாசத்துல கற்றுக்க முடியுமா?
ஃபஸ்ட்டு வந்தப்போ எல்லாரும் சொன்னாங்க ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா எனக்கு ரொம்ப ஈஸியாகிடுச்சு சார். ஏன்னாக்க என் வழி தனி வழி, என்னால் முடியும், எனக்கு இருக்கு தன்னம்பிக்கை அப்படின்னு நான் நினச்சேன் சார்.
ஆ.
ஜப்பான் மொழி கற்றுக்கிட்டதுனால கொஞ்சம் ஜப்பான் முகச்சாடை வந்திருக்கா இல்லை என்னன்னு தெரியல.
இருக்கலாம் சார், ஏன்னா நான் ஃப்யூச்சரில் ஜப்பான் போக போகிறேன்.
ம்.
Very good, very good.
Very good. ஆ.
அங்கே சோகா யூனிவர்சிட்டி இருக்குது சார்.
சரி.
நான் இப்போ அங்கே போனேன்னாக்க சென்னையிலேருந்து போகிற முதல் மாணவி நான் தான் சார் அந்த பல்கலைக்கழகத்துக்கு. ரோல் மாடல் ஒரு வழிகாட்டியாக இருக்கலாம், ஆனால் ஒரு வழிகாட்டி ரோல் மாடலாக இருக்கணும்னு அவசியம் இல்லை சார்.
ம்.
விந்தாய் என்னை தந்தாய், விந்தை உலகை புரிய வழிகாட்டினாய். சாதனை புரிந்தோர் சான்றுகள் பலகாட்டி என்னை சான்றோனாய் ஆக்க முயல்கிறாய். தன்னம்பிக்கை, உழைப்பு, கல்வி என இவை அனைத்திற்கும் நீ என் முன்னோடி. அல்லும் பகலும் நீ உழைப்பதால் உழைப்பில் என் முன்னோடி. அனுபவம் எனும் ஆசானிடம் நீ கற்ற கல்வியை ஏதுவாய் எடுத்துக்காட்டிய நீ எனக்கு கல்வியில் முன்னோடி. தடைகள் பல தாண்டி தன்னம்பிக்கையாய் என்னை வளர்த்த நீ தன்னம்பிக்கையில் முன்னோடி.
Very good.
நான் ஒரு வரி சேர்க்கட்டும் அதில்? என்னை உன்னில் பார்க்கின்றதால் நீ ஒரு கண்ணாடி.
முன்னுதாரணமாக மாணவர் சமுதாயத்திற்கு இருக்க வேண்டிய தந்தையை பத்தியும் இருக்கிற என்னுடைய தந்தையை பத்தியும் நான் பேச வந்திருக்கேன்.
ம்.
சார், கொனிச்சிவா.何を食べましたか？何を食べましたか？
தக்கோமா தசவசகா
அரிகத்தோ கோசைமாஸ்.
அவசியமே
அப்படியே வருது சார் உங்களுக்கும்.
வரட்டு வரட்டு வந்துடும்.
நானும் ஜப்பான் மொழி கற்றுக்கிறேன். இதுக்கு எனக்கு ஊக்குவிச்சது என் தாய் தான்.
ம்.
அதனால என் தாய்க்கு முதல்ல ஒரு ஹேட்ஸ் ஆஃப். நான் ஹிந்தியில் பிஏ முடிச்சிருக்கேன், விஷாரத் உத்ராத் முடிச்சிருக்கேன். அதுக்கும் ஊக்குவிச்சது என் தாய் தான். நான் வந்து ஓரளவு சுமாராக ஆடுவேன்.
ஆடி ஒவ்வொரு காலேஜ்லயும் best performance award, first place, second place இதெல்லாம் நான் ஆடி வாங்குறேன் தெரியுமா?
ஓ,
அதுக்கு ஊக்குவித்து குடிச்சது என் தாய் தான்.
ஆனால் உங்கள் அம்மாவுக்கு ஜப்பான் மொழி தெரியாது, உங்கள் அம்மாவுக்கு ஹிந்தி மொழி தெரியாது, உங்கள் அம்மாவுக்கு டான்ஸு தெரியாது.
தெரியாது தெரியாது. எங்க அம்மாட்டேன்னு நான் கத்துக்கிட்ட விஷயம் என்னன்னா தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, பொறுமை, பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதேன்னு எங்க அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க சார்.
ம்
வெறுமனே அம்மா வழிகாட்டியா மட்டும்தான் இருந்திருக்காங்க. தனக்குள்ள தனித்திறமையை வெளிப்படுத்தி இருக்கா அவ.
இல்லை, அதுக்கும் ஒரு ஆள் வேணும் இல்லை? அது கூட இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க?
அப்படி இல்லை சார், எனக்கு எங்க அம்மா வழிகாட்டினாங்களா நீ ஜப்பானிய மொழி படி அப்படின்னு.
எத்தனை தாய்க்கு இத்தனை இல்லை இல்லை
நான் எதுக்கு ரோல் மாடலா இருக்கணும் அப்படின்னாக்கா உங்க வழி உங்க வழியா இருக்கணுங்கிறதுக்காக நான் ரோல் மாடலா இருக்கேன் சார்.
புரியுதா ஏதாவது?
எதுவும் புரியல. இல்லை, இவ்வளோ நாளாக.
உங்க வழி உங்க வழியா இருக்கணுங்கிறதுக்காக என் வழி தனி வழிங்கிற ரூட்டுக்கு நீங்க வரணுங்கிறது தான் என் வழிங்கிறது உங்க வழி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா.
ஒரு பையனும் பொண்ணும் கையை கோத்துட்டு போவாங்க. கேட்டா இன்னைக்கு நாங்க இன்றைய சமுதாயம்ப்பா, ஃப்ரெண்ட்ஷிப், உங்க கண்ணோட்டம் சரியில்லை, நீங்க சரியா பார்க்கல அப்படின்னுவாங்க. இன்னைக்கு இவங்க சொல்ற மாதிரி என் வழி தனி வழியில போறேன், என் வழி தனி வழியில போறேன்றாங்க. எத்தனை மாணவர்களுக்கு நல்ல வழியை தேர்ந்தெடுக்க தெரியும்? நிச்சயமா இன்னைக்கு இருக்க மாணவ சமுதாயத்துல ஒரு தாயால தான் கண்டிப்பா முடியும் அப்படின்னு நான் சொல்றேன். அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற இந்த சின்ன வார்த்தைக்கு அர்த்தம் எல்லாருக்குமே தெரியும். இந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற வார்த்தையை தான் நான் எங்க அம்மா கிட்டேருந்து கத்துக்கிட்டேன். மூங்கில் போல் விரைத்து நிற்காதே, உடைந்து விடுவாய். நாணல் போல் வளைந்து நெளிந்து கொடுத்தால்தான் உன் வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்று அவர்கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்ட பாடம். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு வார்த்தை இன்னைக்கு இருக்க ஒன்றரை வயசு குழந்தையும் பண்ணிக்குதுங்க. ஒன்றரை வயசுல கொண்டு போய் நீ கிரீச்சில் விடுறையோ, மூணு வயசுல கொண்டு போய் ஸ்கூல்ல விடுறையோ, இல்லை அஞ்சு வயசுல விடுறையோ, அந்த உன்கிட்ட இருக்க எந்த எத்தனை மாசம் நீ வச்சுக்கிறியோ, எத்தனை வருஷம் நீ உன் குழந்தைய உன்கிட்ட வச்சுக்கிறியோ, எல்லா நல்ல பண்புகளையும் ஒரு தாயால் தான் நிச்சயம் உருவாக்க முடியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி, அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து பிபிஓல வேலை செய்கிறவங்க. அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஆள் வச்சுருக்காங்க. ஒரு போர்டு மாட்டி வச்சுருப்பாங்க. இன்னைக்கு என்ன விஷயம் நடக்குது, காசை எங்கே வச்சுருக்கோம், யாரை காண்டாக்ட் பண்ணணும், நான் இன்னைக்கு ஊருக்கு போகிறேன். அந்த குழந்தைய திடீர்னு கேட்டால் அம்மா எங்கன்னு தெரியாது, அப்பா எங்கன்னு தெரியாது. அதுதான் சார் இன்னைக்கு இருக்க மாணவ சமுதாயம். இந்த மாதிரி இருக்க மாணவ சமுதாயம் எப்படி ஒரு தனி வழியில போக முடியும்? எப்படி சமுதாயத்தில் இருக்கிறவங்கள நல்வழி நல்வழியாளர்களாக எடுத்துக்கொள்ள முடியும்?
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், நீ சான்றோன்னு கேட்கும் போது உன் தாய் மகிழ்ச்சி அடைவா. ஆனால் தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்ப செயல். உன்னை அந்த அவையில முந்தி இருக்கிற செயலை செய்யறவர் தந்தை தான். அதுக்கப்புறமா உன்னுடைய தாய் மகிழ்ச்சி அடைவா. உங்ககிட்ட ஒரு கேள்வி, இந்திரா காந்தி யாருடைய மகள் சார்?
ஜவஹர்லால் நேருடைய மகள்.
நான் இந்திரா காந்தி யாருடைய மகள் என்று கேட்டபோது ஜவஹர்லால் நேருடைய மகள் என்று பதில் வந்ததே தவிர கமலா அம்மையாரினுடைய மகள் என்ற பதில் வரவில்லை.
ஆ
இது இதுக்கு தான் அந்த கேள்வியை கேட்டு தெரிஞ்சால் நான் அம்மா பேரை சொல்லியிருப்பேன். நல்ல கேள்வியை கொடுத்து என்னை மாட்டி விடுறேன்.
இப்போ இத மாதிரி தந்தையை முன்னோடியா வச்சு உயர்ந்தவங்க பல பேரை நம்ம சொல்லலாம். ஒருவேளை தந்தை செய்யற விஷயங்கள்லாம் வந்து முன்னாடி வராம இருக்கலாம். ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க சார், ஒரு தாய் அழுதுருவா. ஆனா ஒரு தந்தை மறைமுகமா நின்னுட்டு அவருடைய கண்ணீர் அவருடைய மனசுக்குள்ள இருக்கும். அது வெளிப்படையா யாருக்கும் தெரியாது.
ம்
இப்ப எண்ணூறு மாணவிகள் இங்க வந்து படிக்கிறோம்னா ஒரு தந்தையினுடைய உழைப்பு, ஒரு தந்தையினுடைய வேர்வை இல்லாம நீங்களாம் வந்து இங்க படிச்சிட முடியுமா?
ம்
நிச்சயமா முடியாது. பொருளாதாரத்துல நம்மளுடைய குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வரணுன்றதுக்காக ஒரு தந்தை உழைக்கிற விஷயத்துல எவ்வளவு கஷ்டப்படுறாரு. ஒரு ஆபீஸ்ல வேலைக்கு போகும்போது அவங்க சீனியர் ஆபீசர் எத்தனை பேர்கிட்ட என்னென்ன துன்பங்கள்லாம் அனுபவிக்கிறாங்க. இப்ப வெளிநாடுகள்ல பாருங்க, எத்தனையோ தந்தைகள் வெளிநாடுகள்ல போய் பணிபுரிகிறாங்க. யாருக்காக யாருக்காக பணிபுரிகிறாங்க?
ம் ஒரு தந்தை ஏன் ஒரு குடும்பத்தில் ரோல் மாடலாக இருக்கணும்?
தாய் வந்து ஒரு குழந்தைய ஒரு ஒழுக்கத்திலையும் கல்ச்சுரல்ஸ் கலாச்சாரம் அதுல வேணா ஒரு தாய் முன்னோடியா இருக்கலாம். ஆனா உன்னை சான்றோனா ஆக்குறதுல, உன்னை ஒரு அறிவுபூர்வமான விஷயங்கள்ல முன்னேற்றுறதுல ஒரு தந்தை தான் முன்னோடியாக இருக்க முடியும்.
ம்
இப்போ என்ன எடுத்துட்டீங்கன்னா, எங்க அப்பா வந்து ஒரு பத்திரிகையாளர். இந்த பாரு, இந்த விஷயங்கள் பாரு, இப்படி நடந்திருக்கு, நீ இப்படி செஞ்சா இப்படி ஆயிரும் அப்படின்னு ஆதாரப்பூர்வமாக மேற்கோள் காட்டி என்னை வழி நடத்தியது எங்க அப்பா. என்னுடைய உறவுக்காரங்களும் சரி, என்னுடைய தாயும் சரி, கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம் ஒரு வருஷம் வச்சிருந்தேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா என்னுடைய தந்தை தான் எனக்கு படிப்பின் மீது இருந்த ஆர்வத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த கல்லூரியையும் செலக்ட் பண்ணி என்னை சேர்த்து விட்டு என்னை படிக்க வைக்கிறாங்கன்னா அந்த பெருமை என்னுடைய தந்தைக்கு தான்.
Very good.
படிச்சா மட்டும் போதாது, ஒரு தொழிற்கல்வி வேணும். எனக்கு இப்ப நான் படிக்கும் போதே எனக்கு எல்லா விதமான போட்டோ கரெக்ஷன்ஸ் அந்த மாதிரி டெக்னிக்கல் விஷயத்துல எனக்கு சொல்லி கொடுத்து இப்ப நான் வந்து நான் படிச்சுட்டு இருக்கேன். பார்ட் டைமா நான் வந்து மாசம் பதினஞ்சாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கிற வாய்ப்பை எங்க அப்பா எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. வரமொன்று கேட்கிறேன் ஆண்டவனிடம், அடுத்த பிறவியில் நீ என் மகளாக, நான் உன் தந்தையாக, உன் போல் நான் உன் முன்னோடியாக.
கொனிச்சுவா.
ஐயோ,
மத்தியான வணக்கம்னு அர்த்தம் அதுதானே?
கரெக்டு சார். இது எப்படி யோசிச்சேங்க?
எல்லாம் ஒரு யூகம் தான்.
என் வழி. என் அம்மா இன்னைக்கு காத்தால எனக்கு பிளஸ் பண்ணி அமிச்சா, நல்லா பேசுமா. எங்க அப்பா மதுரையில இருக்காரு, ஃபோன் பண்றாரு, நல்லா பேசுமா, நல்லா பேசினா எங்க அம்மா தான் எனக்கு ரோல் மாடல். அப்படி கிடையாது, இவங்க எல்லாம் வந்து எனக்கு வழிகாட்டியா அமையறாங்க. ஆசிரியர்கள்லாம் எங்களுக்கு வழிகாட்டியா அமையறாங்க.
அதை எடுத்துக்கிறது எடுத்துக்காது நாம தானே.
எடுத்துக்காதும் நம்ம தான்
வெரி குட்.
இல்லை, சைக்கிள் வாங்கி தான் தர முடியும். சைக்கிளை நீங்கள் தான் ஓட்டணும்.
ஓட்ட முடியும்.
என்னைக்கு உன்னை கருவுல சுமந்து உன் தாய் உன்னை பெற்றெடுத்தாலோ அவள் கொடுத்த முதல் பாலிலே பண்பையும் தைரியத்தையும் எல்லாத்தையும் ஊட்டி வளர்த்ததுனால தான் இன்னைக்கு நீ சொல்ற.
எல்லா அம்மாவும் குழந்தைக்கு பால் கொடுக்கறப்போ தன்னம்பிக்கை வரணும், தைரியம் வரணும், எல்லாம் சொல்லி தான் ஊட்டுறா. எல்லா குழந்தைங்களும் அப்படி இருக்கா?
சின்ன வயசுல முத முதல்ல நடந்தீங்களே, அந்த நடைய சந்தோ அந்த நடைய கத்து கொடுத்தது உங்க தாய் தானே?
கத்து கொடுத்தது தாய் தான். நான் இப்பயும் சொல்றேன்ல, அம்மா வழிகாட்டி, அப்பா வழிகாட்டி, சமுதாயத்தில் உள்ளோரெல்லாம் வழிகாட்டி தான். முதல்ல உனக்கு கொடுத்துருக்கிற தலைப்பை நல்லா வாசிச்சு பாரு. ரோல் மாடல், வழிகாட்டி யாருன்னு கேட்கல. ரோல் மாடலா இருக்கிறது வந்து இளைஞர் சமுதாயர்கள் மட்டுமே.
போடு.
அனாவசியமா அடிச்சா
ரொம்ப
நான் அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், ஒரு ரோல் மாடல் வழிகாட்டியா இருக்கலாம், ஆனா ஒரு வழிகாட்டி ரோல் மாட மாடலா இருக்கணும்னு அவசியம் இல்லை.
இருக்கலாம்.
இப்பவாது புரிஞ்சுதா? ரெண்டு ஏழு தடவை சொல்லியாச்சு அவங்க.
ஆமாம் ஆமாம்.
என்னோட துறை கணினித்துறை. நான் ஃபியூச்சர்ல ஜப்பான் போக போறேன். நான் அங்க போயிட்டு பிஜி படிச்சு அங்க ஜப்பானே என்ன வியக்கிற அளவுக்கு நான் வரணும் அப்படின்னு நினைச்சு இங்க சாஃப்ட்வேர் என்ஜினியரா வேலை பார்க்காம அங்க டபுள் வேலை பார்ப்பேன். என்ன, சாஃப்ட்வேர் என்ஜினியராகவும் இன்டர்பிரேட்டராகவும் ரெண்டும் வேலை செஞ்சேன்னா ஒரு இன்ஜினியர் இன்னைக்கு சம்பாதிக்கிறத விட நாலு மடங்கு சம்பாதிச்சு இந்த இந்தியாவுக்கு வந்து சேவை புரியணும் தான் சார் ஏன் எண்ணம்.
நல்லா கவனிச்சுக்கோங்க, பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு மட்டுமே ஜப்பானுக்கு போய் இந்தியாவுக்கு வந்து தான் சேவை செய்வாங்களாம். யாருக்கு? தாய்நாட்டுக்கு.
தாய்நாட்டுக்கு வந்து தான் என் சேவைன்னு கிடையாது.
ம்.
அங்கேயும் ஏழை மக்கள் இருந்தார்கள் என்றால் நான் சேவை புரிவேன்
இப்போ இந்த தலைப்பில் பார்த்தீங்கன்னா என் வழி தனி வழின்னு போய் வெற்றி பெறக்கூடிய இளைஞர்கள் வந்து மிக குறைவாக இருக்காங்க. இப்போ நார்த்தில் வந்து யூபியை சேர்ந்த பல இளைஞர்கள் ஒன்றா சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பித்தாங்க. அவங்க வந்து ஒரு அரசியலை சுத்தம் பண்ணணுன்ற நோக்கத்தோட அவங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி எலெக்ஷனில் நின்னாங்க. தமிழ்நாட்டில் மயிலாப்பூரில் நின்னாங்க. நானூற்றம்பது ஓட்டு வாங்கினான் அந்த பையன். நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு எங்கே நம்ம சமுதாயம் வழி விடுது? எம்எஸ் உதயமூர்த்தியை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவர் செய்யாத புரட்சியாக அவர் வந்து நம்ம இளைஞர்களுக்காக வந்து உன்னால் முடியும் தம்பி அப்படின்னு சொன்னவரே அவர் தான்.
சார். நான் கண்டிப்பா சார், அதெல்லாம் நம்ம ஏத்துக்கணும்
அப்படிப்பட்ட மக்கள் சக்தி இயக்கம் நடத்தினவர் அவர் எலெக்ஷனில் ஜெயிக்க முடியல. அப்போ என் வழி தனி வழின்னு போகிறவங்களுக்கு சமுதாயம் தோல் கொடுக்கணும்ல
சார். நூறு இளைஞர் இருக்கும், எனக்கு வழி நடத்துறதுக்கு ஒரு விவேகானந்தர் வேணும்னு கேட்குறீங்களா? அப்படி கேட்காம நம்ம நம்மளே விவேகானந்தரா இருந்தா
கேட்டாங்க.